இஸ்ரேல் தன்னுடைய அனைத்து பலங்களையும் வளங்களையும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டது. அதாவது அவர்களுடைய ஒட்டுமொத்த போர்சஸை காசா பக்கமும் லெபனான் பக்கமும் களமிறக்கி இருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த யுத்தத்தோடு வாழ்வா சாவா என்கிற போராட்டத்திற்குள் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. நீங்க லெபனானுக்குள்ள வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க உடைச்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அவங்க உடைச்சுக்கிட்டு உள்ள வரும்போது என்ன செய்ய போறாங்கிறதா முக்கியமான கேள்வி என்று சொல்லும் போது, இன்னும் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பங்கர்களை அழிக்க முடியல, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய ராணுவ பிரிவையே இல்லாமலாக்க முடியல, இதை தாண்டி அவங்க போய் என்ன செய்ய போறாங்களாம், ஹிஸ்புல்லாக்களுடைய பங்கர்களை எல்லாம் அழிக்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று ஐம்பத்தி மூன்றாவது நாளாகவும் காசாவிலே என்ன நடக்கிறது, காசாவை ஒட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் அதையொட்டி சர்வதேச நிலவரங்களும் எப்படி இருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு வருடத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் காசாவினுடைய அப்பாவிகளுக்கு ஆதரவாக பாலஸ்தீன பெருபூமியை மீட்டுக் கொள்வதற்காக பாலஸ்தீனத்தின் மீதான சுதந்திர ஆசையின் காரணமாக பாலஸ்தீன மக்களுக்காக போராட்டத்தில் குதித்தவர்கள் தான் லெபனானை சேர்ந்த போராளிகளாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் யெமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளும் அதற்கு ஆதரவாக களத்திலே நிற்கிறார்கள். ஈராக், சிரியா உள்ளிட்ட பகுதிகளிலும் சில குழுக்கள் இதற்கு ஆதரவாக செயல்படுகிறது. ஈரான் இதற்கு ஒட்டுமொத்த ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்கிற காட்சிகள் எல்லாம் கடந்த காலங்கள் முழுவதும் நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இந்த நிலையில காசா மீதான தாக்குதல்கள் ஒரு வருடத்தை நெருங்குகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் வசம் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் யாரையும் இதுவரைக்கும் மீட்டுக் கொள்ளாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தற்போது தன்னுடைய யுத்தத்தை மறுபக்கமாக லெபனானோடு சண்டையிடுவதற்காக திருப்பி இருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி தான், இஸ்ரேல் தன்னுடைய அனைத்து பலங்களையும் வளங்களையும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டது. அதாவது அவர்களுடைய ஒட்டுமொத்த போர்சஸை காசா பக்கமும் லெபனான் பக்கமும் களமிறக்கி இருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த யுத்தத்தோடு வாழ்வா சாவா என்கிற போராட்டத்திற்குள் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு காசாவிலே என்ன நடக்கிறது, அதே போன்று பாலஸ்தீனத்திற்கு அவுட் ஆஃப் பாலஸ்தீனாக இருக்கக்கூடிய லெபனான் பகுதிகளில் என்ன நடக்கிறது என்பது மிக முக்கியமான செய்தியாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு இதுவரை காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் பதிமூன்று குழந்தைகள், அதே நேரத்தில் ஆறு பெண்கள் உட்பட இருபத்தி ஒரு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய காசா சிட்டி ஸ்கூல் மேல இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதல்களுக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம், அந்த பாடசாலை, அந்த ஸ்கூல் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளின் பதுங்குகுழியாக அவர்களுடைய தலைமையகங்களில் ஒன்றாக செயல்பட்டு வந்தது என்றுதான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், எங்கெல்லாம் பொதுமக்களுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்துதோ அந்த இடங்கள்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஏன் தாக்கினோம் தெரியுமா, அங்கே பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் இருந்தது, அங்கே பாலஸ்டைன் போர்சஸ் இருந்தாங்க, அங்கே காசாவினுடைய போர்சஸ் இருந்தாங்க என்கிற காரணங்களை தான் சொல்லுவார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களுக்கு அப்படி ஒரு விவகாரத்தை எந்த ஸ்கூல் மேலையும் எந்த பள்ளிவாசல் மேலையும் எந்த மருத்துவமனைகள் மேலும் தாக்குதல் நடத்தியதற்கு பின்னால் சொன்ன கருத்துக்களில் எதையும் அவர்களால் நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் நாம் இன்றைக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் சார்பாக ஒரு முக்கியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக நார்த்து காசாவிலே சண்டை நடந்து வரக்கூடிய அதே நேரத்தில் சவுத்து காசாவில் பாரிய தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. தெற்கு காசாவில் அங்கே ரஃபா பகுதிகளில் தான் இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ரஃபா பகுதிகளுடைய கிழக்கு பகுதிகளில் முன்னேறுவதற்கு தயாராக வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் மேலே, அவர்களுடைய ஆட்கள் மேலே பதுங்கு குழிகளிலிருந்தும் கன்னி வெடிகளை வைத்தும் நேரடியான தாக்குதல்கள் மூலமாகவும் பாரிய அட்டாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர ராணுவ பிரிவு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கிழக்கு ஜார்ஜ் ஜங்ஷன் பகுதிகளாக இன்றைக்கு உள்ளே நுழைவதற்கு முற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தொடரணி மீது தாக்குதல் நடத்தியதில் ஏழு டி நைன் வகையான புல்டோசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் மெர்காவா டேங்குகள் நான்கும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன சுதந்திர ராணுவ குழுக்கள் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கிறார்கள். மெர்காவா டேங்குகளோடு உள்ளே நுழையக்கூடிய படைப்பிரிவுகள் மீதுதான் அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தாக்குதல்களாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு சில இந்த இஸ்ரேலுக்கு வால் பிடிக்கக்கூடிய அல்லக்கை வேலை செய்யக்கூடிய சில பேர் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, யஹியா சின்வார் காலி, யஹியா சின்வார் கொல்லப்பட்டார், யஹியா சின்வார் கொன்றொழிக்கப்பட்டார் என்கிற செய்திகளை கொஞ்சம் போட்டு விடுறாங்க. முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கிறங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இன்றைக்கு எவனோ ஒருத்தன் யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு இதை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஊடகங்களும் எல்லா பத்திரிகைகளும் பிரேக்கிங் நியூஸாவே இதை போட்டுக்கிட்டு இருப்பான். அமெரிக்காவுல இருந்து இஸ்ரேல் வரை வரைக்கும் அத்தனை பேரும் யஹியா சின்வாரை கொன்ற மாட்டாங்களா, யஹியா சின்வாரை புடிச்சிட மாட்டாங்களா, யஹியா சின்வாருக்கு ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களான்னு இருக்கிற நேரத்தில் யஹியா சின்வார் கொல்லப்பட்டார் என்கிற ஒரு செய்தி வந்தால் அது எவ்வளவு அதிகப்படியான தாக்கத்தை உண்டாக்கி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான எந்த செய்திகளும் வெளிவரவில்லை. அப்படியான செய்திகள் வெளிவந்தால் கூட இந்த பாலஸ்தீன சுதந்திர போராட்டத்திற்கு அதுவெல்லாம் பின்னடைவாக மாறாது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த இழப்பையெல்லாம் சந்திக்கணும் என்கிற மனோநிலையில தானே அவங்க போறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும். இன்றைக்கு ஆரூரி கொல்லப்பட்டார் லெபனான்ல வைத்து. பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவர் ஆரூரி கொல்லப்பட்டார். அதனால் இந்த சுதந்திர போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. அதற்கு பிறகு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள் வைத்து கொல்லப்பட்டார். அதனால் இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரவில்லை. அதே நேரத்தில் யஹியா சின்வார் கொல்லப்பட்டார். சின்வாருக்கு பதிலாக இன்னொருத்தர் வரப்போறாரு, அவ்வளவுதானே தவிர இந்த கொலைகளால் சுதந்திர போராட்டம் முடிவுக்கு வராது என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் சிறிய இராணுவத்தை கூட அழிக்க முடியாதவர்கள் தான் தற்போது லெபனான் பக்கம் சாய்ந்திருக்கிறார்கள். அந்த செய்திகளையும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினமும் லெபனான் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்கள் லெபனானுடைய தெற்கு லெபனான் பகுதிகளில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். தெற்கு லெபனான் பகுதிகளில் வான்வழி தாக்குதல்களில் உக்ரம் காட்டிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் தான் இந்த தாக்குதல்களை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் நூற்று எண்பத்தி ரெண்டு சகோதரர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி ஏழு பேர் ஒரே நேரத்தில் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக கவலைக்குரிய, வருத்தத்திற்குரிய, தாங்க முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது. அப்பாவி பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் லெபனான் பகுதிகளுக்கும் தற்போது விரிவுபடுத்தி இருக்கிறது. ஒரே தாக்குதலில் நூற்று எண்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன சகோதரர்களுக்காக, அவர்களுடைய இழப்புகளுக்காக எப்படி அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோமோ அதுபோன்றுதான் அவர்களும் அப்பாவிகள், அவர்களும் எந்த குற்றமும் இழைக்காதவர்கள். லெபனானிய போராளி குழுக்களோடு நேருக்கு நேர் நின்று சண்டை பிடிக்க துப்பு கெட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தற்போது பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இதுவரைக்கும் அந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதுல கிட்டத்தட்ட ஏழு நகரங்கள் மீது, ஏழு பகுதிகள் மீது இஸ்ரேல் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதனுடைய லிஸ்டுகளை கூட இன்றைக்கு லெபனானிய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், அதாவது லெபனான்ல நடத்தக்கூடிய தாக்குதல்கள்ல இருந்து லெபனான் பகுதிகளில் இருந்து வெளியேறக்கூடிய மக்களுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்கறீங்க. தெற்கு லெபனான்ல இருந்து மக்கள் அத்தனை பேரும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு டிராபிக் ஜாம் நினைச்சிடாதீங்க. டிராபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு மக்கள் அத்தனை பேரும் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக தெற்கு லெபனான்ல இருந்து தற்போது வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த வெளியேற்றத்தை பொறுத்தவரையில தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்கான அறிவித்தலை கூட இன்றைய தினம் காலையிலேயே லெபனானுடைய போராளி குழுக்களும் விடுத்திருந்தார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, வெளியேறவங்க எல்லாம் வெளியேறிக்கிறீங்க, ரெண்டுல ஒன்று பார்க்க போறோம்ங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருப்பது போன்று தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இவர்கள் அத்தனை பேரும் வெளியேறக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிற பகுதிகளில் எட்டு லட்சம் மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் ஒரு லட்சத்துக்குட்பட்ட மக்கள் தான் வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்த யுத்தம்ங்கிறது ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, திட்ட தெளிவாக காசா பகுதிகளில் இருந்து அப்படியே டேர்ன் ஆகி லெபனான் பகுதிகளுக்கு திரும்புகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் லெபனான்ல இருந்து தாக்குதல் நடத்துறதுனால தான் இவங்க திருப்பி லெபனானை தாக்க போறாங்களா என்கிறது மட்டும் அதற்கான காரணம் இல்லை. என்ன காரணம்னா, காசா வார் கிட்டத்தட்ட அக்டோபர் செவன்த் ஆரம்பிக்கிறது. கடந்த வருடம் அக்டோபர் எட்டாம் தேதியே லெபனானுடைய போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இஸ்ரேலுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர வேண்டி இருக்குது. அதுக்கு தான் காசாவுக்குள்ள நாங்க உள்ள போவோம், அடிச்சு நொறுக்குவோம், தூக்கிட்டு வருவோம்னா இங்க ஒரு தலைமுடியை கூட இன்னும் புடுங்கல. அதே நேரத்தில் லெபனானோடு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நார்த் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல், அப்பர் கலீலி, கலீலி, கிரியாத் ஷமோனா, இது மாதிரி இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி என்றொரு அந்த அந்த இந்த பகுதிகள் எல்லாமே லெபனானாக இருந்த பகுதிகள். அதை நீங்க கவனிச்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற லெபனான் இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆறு அரபு நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலோட ஒரு யுத்தத்துக்கு போனாங்க. அந்த யுத்தத்தில் வெறும் ஆறே நாள்ல இஸ்ரேலுடைய கோலான் படைப்பிரிவு என்ன செஞ்சாங்கன்னா, அடிச்சு நொறுக்கி அரபு நாடுகளுடைய பல நாடுகளுடைய பல பகுதிகளை பிடிச்சுக்கிட்டாங்க. அப்படி பிடிக்கப்பட்ட பகுதிகள் தான் இந்த கலீலி, அப்பர் கலீலி, கிரியாத் ஷமோனா ஆகிய பகுதிகள் எல்லாம். இதெல்லாம் லெபனானுக்கு சொந்தமான பகுதிகள். அந்த பகுதிகளை மீட்டெடுப்பது தான் அங்கிருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய முக்கியமான சண்டையின் அடிப்படையாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எந்த படைப்பிரிவு, கோலான் படைப்பிரிவு என்கிற படைப்பிரிவு தான் லெபனானுக்கு எதிராகவும் அரபு நாடுகள் முழுவதுக்கும் எதிராகவும் போரிட்ட படைப்பிரிவு. இதுல ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டா, இந்த காசா போர்ல இருந்து கோலானி படைப்பிரிவு மொத்தமாக விட்ரா செய்யப்பட்டிருக்கிறது. கோலானி படைப்பிரிவு ஒரு படைப்பிரிவே இப்ப வார்ல கிடையாது. அத்தனை பேருமே விட்ரா பண்ணப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, காசா வார்லயே மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அவர்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தரவுகளை எல்லாம் அவர்களே சொன்ன செய்திகளை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். ஹசாரத் அதே போன்று வைனட் எல்லாம் வெளியிட்ட செய்திகளை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கோலானி படைப்பிரிவை ஓட ஓட விரட்டி அடித்த பெருமை பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுக்கு இருக்கிறது. ஆறு அரபு நாடுகள் அவங்கள்ட்ட தோத்துது. ஆனா அந்த படைப்பிரிவே காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளிடத்துல தோற்று வெளியேறினார்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த ஏழு லட்சம் பேரை மீள குடியமர்த்த முடியாம இருக்கு. அகதிகளா வெளியே போயிருக்கிறாங்க. காசாவுல இருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் அகதிகளாக வெளியேறி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலில் வடக்கு இஸ்ரேலில் இருந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். இந்த ஏழு லட்சம் பேரும் என்ன வித்தியாசம்னா, அவங்களும் அகதிகள், இவங்களும் அகதிகள். இவர்கள் காசாவுக்குள் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பாவிகள். அதே நேரத்தில் அந்த மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களை தங்க வச்சு இருந்துக்கேன்னு சொல்றாங்க. எந்த ஹோட்டலில் தங்க வச்சாலும் அகதி அகதியா இல்லையா? ஒரு வருடமாக எங்கோ ஒரு இடத்துல தானே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில அந்த மக்கள் எல்லாம் பெரிய போராட்டத்துக்கு வந்து யுத்தத்தை நிறுத்துங்கடா, எங்களை மீள நாங்க எங்களுடைய இடத்துக்கு போகணும்டா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வர முடியாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, நார்த் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலை இந்த லெபனானுடைய போராளி குழுக்களாக இருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு அட்டாக் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க எடுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற அளவுக்கு நிலைமை இருக்குது. அதை மீட்டெடுக்கிறது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்காக இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது. அதனால தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த தாக்குதல்களை தற்போது நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் நிறைய மெர்காவா வகையான டேங்குகளுக்கு பதிலாக அமெரிக்கா தற்போது டேங்குகளை கொடுத்திருக்காங்க. ஏன்னா மெர்காவா டேங்க்ல முக்காவாசிக்கு மேல கபருக்குள்ள போயிடுச்சுங்கிறதுனால அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய புதிய வகையான டேங்குகள் தற்போது லெபனான் எல்லையில் கொண்டு வந்து குவிக்கப்படுகிறது. அது தொடர்பான வீடியோக்களும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்க முடியும். இப்படியான ஒரு நேரத்தில் தான் அல் ஜசீராவினுடைய இந்த அதாவது டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட எடிட்டராக இருக்கக்கூடிய அலெக்ஸ் என்பவர் இன்றைக்கு அல் ஜசீராவில் மிக முக்கியமான ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அது உங்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் என்கிற வகையில் ஒரு செய்தியாக அது மாறி இருக்கிறது. என்னன்னு கேட்டா, லெபனான்ல இஸ்ரேலிய தரைப்படைகளுடைய ஊடுருவல் என்பது ஒரு முக்கியமான போல் விளையாட்டு அப்படிங்கிறாரு. அதாவது இது ஒரு அங்கே இருந்து இங்கே, இங்கே இருந்து அங்கே அடிக்கிற மாதிரி ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, லெபனானுடைய பெக்கா பள்ளத்தாக்குகள்ல தரை வழியாக ஊடுருவுவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ட்ரை பண்றாங்க. அந்த தேவைதான் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த இருக்கிற ஆயுதத்தை பொறுத்தவரையில லெபனான் நினைச்சாங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுகிற அளவுக்கு தாக்க முடியும். ஆனா இவ்வளவு நடந்தும் லெபனான்ல போராளிகள் இன்னும் அவன் நினைச்ச விதமான உச்சகட்ட உக்ர தாக்குதல்களை நடத்தாம இருக்கிறாங்க. அதற்கு இவர் என்ன சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த பெக்கா பள்ளத்தாக்குக்குள்ள தரைப்படையை உள்ளே இழுப்பது அவங்களுக்கு முக்கியமா இருக்குது. ஏன்னா இதுல ஒரு விஷயத்துல லெபனான் சக்சஸ் ஆயிட்டாங்க. லெபனானுடைய போரா என்னன்னா, லெபனான் மீது அடி, லெபனான் ரெண்டு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அது உண்மை. யுத்தம் ஒண்ணு வந்தா இவ்வளவு நடக்கச்சு, அதை நடத்திக்கிட்டு இருக்கிறான், அவன் அநியாயத்துக்கு மேல அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இல்லைன்னு சொல்லல.
ஆனால் அவர்களுக்கு தேவைப்பட்டது என்னன்னு சொன்னா காசாவுக்கு ஒரு ஒரு நிம்மதியான நிலை ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்காவது தேவை. அதனால இப்ப காசா போர்ல காசா மீதான தாக்குதல்கள்ல பாதி தான் அங்க நடந்துகிட்டு இருக்குதே தவிர மீதி பாதி லெபனான் பக்கம் திரும்பிருச்சு. இப்ப லெபனானோட திரும்பும் போது அவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு அதை விட கூடுதலாக எதிர்கொள்ள முடியும் என்கிற ஒரு அடிப்படை இருக்கிறதுனால தான் இந்த பக்கம் திருப்பி இருக்கிறார். இந்த பெகா பள்ளத்தாக்குக்குள்ள இஸ்ரேலிய படைகளை உள்ளே இழுத்துக் கொள்ள வேண்டிய தேவை ஹசன் நஸ்ருல்லாவுக்கு இருக்கிறது. அவர் ஆல்ரெடி அந்த முந்தின நாலு நாளைக்கு முன்னாடி பேசிய வீடியோலையும் என்ன சொன்னார்னா, நீங்க லெபனானுக்குள்ள வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க உடைச்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அவங்க உடைச்சுக்கிட்டு உள்ள வரும்போது என்ன செய்ய போறாங்கிறதா முக்கியமான கேள்வி என்று சொல்லும் போது இந்த ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, அவங்க உள்ள வரும்போது டேங்குகளோட அதே போன்ற தரைப்படையோட தான் உள்ளே வருவாங்க. ஆனால் அவர்கள் உள்ளே ஆழமாக வர வர அவர்களுக்கு பாரிய ஏமாற்றமாக பாரிய இழப்பாக அது மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லுகிறவர் என்ன சொன்னார்னா, இஸ்ரேலிய ராணுவம் என்ன சாதிக்க போகிறது என்கிறத அவங்களுக்கே தெரியாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொள்ள போகிறது என்கிறார் இந்த அலெக்ஸ் என்கிற அல் ஜசீராவினுடைய டிஃபென்ஸ் ஆய்வாளர். ஏன் அதை சொல்றாருன்னா, இஸ்ரேல்னா ஒரு மாயை இருக்குதுல்ல, அந்த மாயை காசாவுல உடைக்கப்பட்டுடுச்சு. இப்ப ஏதோ லெபனானோட ஏதோ பண்ணிடுவாங்க போல என்று நினைக்கிறாங்கல்ல, அந்த மாயையும் உடைக்கப்பட போகிறது என்று அவர் சொல்றாரு. தன்னைத்தானே அவர்கள் அம்பலப்படுத்திக் கொள்ள போகிறார்கள். இஸ்ரேலுடைய ஜெட் விமானங்கள் நீண்ட காலமாக லெபனான் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருந்தாலும் லெபனானை அவர்களால் முறியடிக்க முடியாது என்பதை அவங்க புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு, ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில அவர்கள் இஸ்ரேலுடைய பலத்தோடு விளையாடுவார்கள், பதுங்கி இருந்து தாக்குதல் நடத்துவார்கள், ஏவுகணை தாக்குதல்களை நடத்துவார்கள், ஸ்னைப்பர் அட்டாக் பண்ணுவார்கள். எல்லா பலங்களும் வளங்களும் அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அவங்க உள்ளே போனாங்கன்னு சொன்னா அது நிச்சயம் அவர்களுக்கு கடினமான சண்டையாக மாறிவிடும். இது இப்ப அவங்களுக்கு புரியாது, உள்ள போனா தான் புரியுங்கிறாரு. ஹசன் நஸ்ருல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் உடைச்சுக்கிட்டு உள்ள வாங்கங்கிறாரு, அது வரைக்கும் நாங்க பொறுத்திருப்போம் என்கிற விதமாக அவர் இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்துவார்கள், பயன்படுத்தினால் தான் இந்த யுத்தத்தில் அவர்கள் வெல்ல முடியும் என்கிற விதமாக இன்றைக்கு கருத்து சொல்லியிருக்கிறார் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹம்மாத் பின் கலீஃபா பல்கலைக்கழகத்தினுடைய பொதுக் கொள்கைகளுக்கான பேராசிரியர் பராக்கத் அலி. இவர் ஒரு முக்கியமான ஆய்வாளர். இந்த வார் சம்பந்தமாக இப்ப நம்ம இலங்கையில இருந்துகிட்டு தான் அவங்க தகவல்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நடக்கிற தகவலை சொல்றதுங்கிறது ஒண்ணு, இனிமேல் என்ன நடக்கலாம்னு இந்த ராணுவ ரீதியிலான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஆய்வாளர்கள் இவங்க. அவங்க சொல்லக்கூடிய செய்தியையுமே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னா, இங்க இருந்துகிட்டு நானாக சொல்றதை விட அவர்கள் அது தொடர்பான ஆய்வுள்ள அறிவாளிகள், அதனால அவங்க சொல்றதை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவங்க என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவோட ஒரு நெருக்கமான கட்டத்தை எட்டி இருக்கிறது. இஸ்ரேல் தனக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஏவுகணைகள் எல்லா ஆயுதங்களோடும் களத்திற்கு வருகிறது. அதே நேரத்தில் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகளும் தங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் இந்த யுத்தத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்காக வேண்டித்தான் லெபனானிய குழுக்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது இவர் ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் என்கிற நொண்டி வாத்து வெளியே வரணும்ங்கிற விதமாக சொல்லியிருக்கிறாரு. நொண்டி வாத்து வரும் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த இந்த ஹிஸ்புல்லாக்களோடு சண்டைக்கு போவது என்பது தற்கொலைக்கு சமானமானது என்கிற ஒரு வார்த்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா லெபனானோடு யுத்தம்ங்கிறது இப்போ இந்த மாதிரி ஒரு யுத்தம்ங்கிறது முதல் கட்டம் இல்லை. காசாவுடைய யுத்தம் தான் இதுவரைக்கும் நடக்காத மாதிரியான யுத்தம். லெபனானுடனான யுத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னுக்கெல்லாம் பலமுறை நடந்திருக்குது. இந்த யுத்தங்கள்ல எல்லாம் தோல்வி கண்டது இஸ்ரேல் என்பது உலக மகா ரகசியம் எல்லாம் கிடையாது, பப்ளிக்கான ரகசியம் அது. அப்படி இருக்கும்போது இப்பொழுது வருகிற யுத்தத்தை பொறுத்தவரையில மும்முனை தாக்குதல்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அதனால் கண்டிப்பாக இதற்கு மரண பழிவாங்கல்களை அங்கிருக்கக்கூடிய போராளிகள் மேற்கொள்வார்கள் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த பல தசாப்தங்களாக இஸ்ரேல் நீண்ட தூர ஏவுகணைகள், அதே போன்று அது மாதிரியான பல ஏவுகணைகளை தயாரித்து வச்சிருக்கிற மாதிரியே ஹிஸ்புல்லாக்கள்கிட்டையும் நீண்ட தூர ஏவுகணைகள், பலவிதமான டிஃபரண்டான ஏவுகணைகள் எல்லாம் இருக்கிறது என்கிற செய்திகள் இருக்கும்போது இதுவரைக்கும் அவற்றை அவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்தாமல் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இறுதி யுத்தத்திலே அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் அவங்க ரஃபேல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய முக்கியமான, அதாவது ஈர கொலை மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கும் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய ஷைபா ஃபார்ம்ஸ் ஏரியாவில் இஸ்ரேலிய ரேடார்கள் மீது இன்றைக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகள் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு அவங்க நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலுடைய வரைபட காட்சிகள் தான் இங்கே இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அல் மர்ஜ் என்கிற பகுதிகளில் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகள் மேல பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ஜலால் அல்லாம் என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது பீரங்கி அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்படி பலவிதமான அட்டாக்குகளையும், குறிப்பாக ஒவ்வொரு சால்வோக்களும் முப்பதுக்கும் மேற்பட்ட அட்டாக்குகளாக மாறி இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் முப்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குங்க. நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய தாக்குதல்களை பற்றி எறியக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறது. இது போன்ற பலவிதமான தாக்குதல்களை லெபனானுக்குள்ள பூந்து பொதுமக்கள் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தும் போது அந்த தாக்குதல்களுக்கு மத்தியிலே பதிலடி தாக்குதல்களை தாராளமாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய வீடியோக்கள் அவங்க வெளியிட்டிருந்தாலும் அந்த வீடியோக்கள் எதையுமே நமக்கு இங்க போட்டு காட்ட முடியாது. ஏன்னா அந்த வீடியோக்களை போட்டு காட்டினா நம்முடைய வீடியோக்கு பெரிய சிக்கல் ஆயிரும். அதனால தான் போட்டு காட்டாம இருக்கிறோம். அந்த அளவுக்கு உண்டான பாரிய தாக்குதல்கள் நடத்தப்படுகிற நேரத்தில் ஈராக்கிலிருந்து செயல்படக்கூடிய குழுவினர் இன்றைக்கு நிறைய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுக நகரத்தின் மீது நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிரான இஸ்ரேலுடைய உத்தி என்ன, என்ன செய்ய போறாங்க? அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் உள்ள போய் ஹிஸ்புல்லாக்களுடைய நிலத்தடி ஆயுத கிடங்குகள், அதே போன்று ஹிஸ்புல்லாக்களுடைய பங்கர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடங்களை அழிக்கிறது தான் அவர்களுடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பலே நல்ல விஷயம் என்று கடந்து போக வேண்டியதுதான். காரணம் என்னன்னா, இன்னும் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பங்கர்களை அழிக்க முடியல, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய ராணுவ பிரிவையே இல்லாமலாக்க முடியல. இதை தாண்டி அவங்க போய் என்ன செய்ய போறாங்களாம், ஹிஸ்புல்லாக்களுடைய பங்கர்களை எல்லாம் அழிக்க போறோம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்களாம். ஆனா போய் என்ன நடக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். ஒரு இரு நாட்களுக்குள்ள பார்க்கத்தானே போறோம். அவங்க உள்ள உடைச்சுக்கிட்டு போனாங்கன்னா போனால் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கிறோம். போகாம இருக்கும் போதே இன்றைக்கும் இவர்கள் பல கட்ட தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நடக்கும்போது அந்த தகவல்களும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்படும். எனவே பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீனமும் சுதந்திரம் அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் அந்த மக்களுக்காக துஆ கேட்கிற அதே நேரம் லெபனானிலும் அப்பாவிகள் தற்போது கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அப்பாவிகளுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய உயிரிழப்புகளும் தவிர்க்கப்பட வேண்டும். எந்த ஒரு மனிதனும் அநியாயமாக கொல்லப்படக்கூடாது. பயங்கரவாதம் ஆபத்தானது, தீவிரவாதம் ஆபத்தானது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டியது. எனவே அல்லாஹ்விடத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகளுக்கும் எதிராக மறவாமல் ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.